பறவைகளின் ராஜாவான கழுகை பற்றின ஒரு கதை தான் இன்றைக்கி நாம் கேட்க போகிறோம். அது ஒரு கடல் சார்ந்த பகுதி, மிகவும் கடுமையான கோடைக்காலம். அந்த கடற்கரை பகுதியில் மக்கள் சுற்றியும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப உயரத்தில் பறந்துட்டு இருந்த ஒரு கழுகு திடீர்னு மெதுவாக கீழே வருது. கீழே வந்ததோடு நிற்காம கடலோட மேற்பரப்பை அடைஞ்சோன்னே அது தலைகீழாக தண்ணிக்குள்ளே குதிச்சிடுது. அதை பார்த்துட்டு மக்கள் பலவாறா அது மயக்கமாயிடுச்சு, சோர்வாயிடுச்சு, சிறகுகள் முறிஞ்சிருச்சுன்னு பேசிக்கிறாங்க. அந்த கழுகு சில வினாடிகளில் மேலே எழுந்து வருது, தண்ணிக்குள்ளே தத்தளிக்குது, கொஞ்சம் சிரமப்பட்டு பறக்கவும் ஆரம்பிச்சிடுது. கொஞ்சம் உயரத்துக்கு போகும் பொழுது தான் மக்கள் கவனிக்கிறாங்க, அந்த கழுகினுடைய கால்களில் ஒரு மிகப்பெரிய மீன் மாட்டியிருக்கு அப்படின்னு. இதில் மாற்றி யோசிக்க என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுற்றி இருந்த மக்கள் என்ன பேசியிருந்தாலும் என்ன சிந்தித்திருந்தாலும் அந்த கழுகினுடைய இலக்கு அதன் இரையான அந்த மீன் மேலே தான் இருந்திருக்கு. அப்படி தான் நாமளும் சில நேரங்களில் இருக்கணும். அது ஏன் தலைகீழாக குதிச்சுது, அது ஏன் தத்தளிச்சுது அப்படின்னு ஆரம்பத்தில் புரியலை. அதே மாதிரி தான் நாம் சில நேரங்களில் தத்தளிப்போம், கீழே விழுவோம், மக்கள் பலவாறாக பேசுவாங்க, இதோடு இது முடிஞ்சிச்சு, நீ இதோட நிப்பாட்டிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய செயல்களுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட ஃபோக்கஸை நாம் மிஸ் பண்ணிடுவோம். அதனால் you just focus on your goal and just move ahead. உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்குமான விளக்கத்தையும் அதனுடைய ஜஸ்டிஃபிகேஷனையும் நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஒரு நாள் உங்களோட கோல் ரீச் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஏன் விழுந்தீங்க, நீங்கள் ஏன் தத்தளிச்சிங்க அப்படின்னு தானாகவே புரியும். So focus. அப்படியே விளக்கம் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னும் யோசிங்க.